இரவில் மனிதர்களைப் போல் பேசிக் கொள்ளும் தெய்வ சிலைகள் எந்த கோவில் தெரியுமா? விஞ்ஞானம் எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலும் மனித அறிவுக்கு எட்ட முடியாத பல தெய்வீக சக்திகளும் அமானுஷ்ய சக்திகளும் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதற்கு பின்னால் இருக்கும் காரண காரியங்களை கண்டறிய முடியாமல் அறிவியலும் விஞ்ஞானமும் திணறிக் கொண்டிருக்கிறது. அப்படி அறிவியலுக்கு சவால் விடும் விதமாக அமைந்துள்ளதுதான் பீகார் மாநிலத்தில் உள்ள ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவில். இந்த கோவிலில் இரவில் நடக்கும் அமானுஷ்யங்கள் பலரையும் நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இவை தெய்வீக சக்திகளாக பக்தர்களால் ஆணித்தரமாக நம்பப்பட்டாலும் இதற்கு பின்னால் உள்ள மர்மத்தை கண்டுபிடிக்க பல ஆய்வுகள் இந்த கோவிலில் நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் இதுவரை உண்மை காரணத்தை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. பல சக்தி வாய்ந்த கோவில்கள், பரிகார கோவில்கள் பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அதே போன்ற பல விசித்திரமான, அபூர்வமான நிகழ்வுகள் நடக்கும் கோவில்களும் இந்தியாவில் பல உள்ளன. இவற்றில் நடக்கும் சில அமானுஷ்யமான நிகழ்வுகளுக்கு இதுவரை எவராலும் காரணம் கண்டுபிடிக்க முடியவில்லை. அறிவியல் ஆராய்ச்சிகள் பல நடத்தப்பட்டும் ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதற்கான சரியான காரணத்தை சொல்ல முடியவில்லை. அப்படிப்பட்ட அமானுஷ்யங்கள் நிறைந்த மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு கோவில்தான் பீகார் மாநிலம் பாஸ்டர் என்ற நகரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவில். ஏறக்குறைய நானூறு முதல் அறுநூறு ஆண்டுகள் பழமையான இக்கோவில் தாந்திரிகங்களுக்கும் கேட்ட வரங்களைத் தரும் சக்தி வாய்ந்த வேண்டுதல்களுக்கும் புகழ்பெற்றது. இந்தியாவில் உள்ள சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களில் இதுவும் ஒன்று. தமிழகத்தில் பட்டீஸ்வரம், கதிராமங்கலம் போன்று பீகாரில் உள்ள ராஜ ராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி கோவிலிலும் துர்க்கை அம்மன் மூலவராக இருந்து அருள்பாலிக்கிறார். மூலவர் ராஜ ராஜேஸ்வரி திரிபுர சுந்தரி என்ற பெயரில் காட்சி அளித்தாலும் இக்கோவிலில் திரிபுரா, தூமாவதி, பகுலாமுகி, தாரா, காளி, சிம்மஸ்தா, சோதாசி, மாதங்கி, கம்லா, உக்ரதாரா, புவனேஸ்வரி போன்ற பல வடிவங்களில் இக்கோவிலில் காட்சி தருகிறாள். தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இக்கோவிலில் வந்து தரிசனம் செய்து செல்கின்றனர். பீகார் மக்கள் மட்டுமின்றி பிற மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான மக்கள் இக்கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். இக்கோவிலிலும் முக்கியமான தனித்துவமான விஷயமாக சொல்லப்படுவது இக்கோவிலில் இரவு நேரத்தில் நடக்கும் அமானுஷ்யமான விஷயங்கள்தான். தினமும் இரவில் கோவில் நடை சாத்தப்பட்ட பிறகு கருவறைக்கு வெளியே பேச்சுக்குரல் கேட்பதுதான். கோவிலுக்குள் யாரும் இல்லாத போது மனிதர்கள் பேசுவதைப் போன்று அதே சமயம் எதிரொலியைப் போன்று பேச்சுக்குரல்கள் கேட்டுக் கொண்டிருப்பதை பலரும் கேட்டுள்ளனர். பிரகாரத்தில் உக்கிர தெய்வங்கள் பலரும் உள்ளதால் தெய்வ சிலைகள்தான் இரவில் பேசிக்கொள்வதாக நம்பப்படுகிறது.
தெய்வ சிலைகள் பேசுவதாக பக்தர்களால் நம்பப்படும் விஷயத்தின் உண்மைத்தன்மை குறித்து கண்டறிய பல ஆய்வுகள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த பேசும் குரல் கோவிலுக்கு வெளியில் இருந்து வரவில்லை என்பதை விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர். அதே சமயம் இரவில் கோவிலுக்குள் இருந்து கேட்கும் இந்த பேச்சுக் குரல்கள் எங்கிருந்து எப்படி வருகிறது? மக்கள் நம்புவதைப் போல் நிஜமாகவே தெய்வ சிலைகள் பேசிக்கொள்ளும் சத்தம்தானா இது என்பது பற்றி இதுவரை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. இரவு முழுவதும் இக்கோவிலில் தங்கியிருந்தும் பல விஞ்ஞானிகள் ஆய்வு நடத்தியும் இரவில் மட்டும் கேட்கும் இந்த அமானுஷ்ய பேச்சு சத்தம் இதுவரை புரியாத புதிராகவே உள்ளது. அமானுஷ்ய சக்தி கொண்ட இரவில் கேட்கும் இந்த குரல் பலரையும் பயம் கொள்ள வைத்தாலும் மன அமைதிக்காகவும் வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காகவும் அம்பாளின் அருளை பெறுவதற்காகவும் நூற்றுக்கணக்கான மக்கள் தினமும் இக்கோவிலுக்கு வந்து செல்கின்றனர். இரவில் கேட்கும் மர்ம பேச்சு சத்தத்தின் பின்னணி பற்றி கண்டறிய அறிவியலாளர்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தாலும் மக்கள் இந்த அம்மன் மீது வைத்திருக்கும் அசைக்க முடியாத நம்பிக்கை மட்டும் கொஞ்சமும் மாறவில்லை. நன்றி.